ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். சுந்தர காண்டம், ஐஸ்வர்யம், ஆயுள், ஞானம் அருளும் வால்மீகி முனிவரின் சுந்தர காண்டம் பற்றி பார்க்கலாம். தமிழ் வடிவம் ஜெகாதா. மேலும் இந்த சுந்தர காண்டத்தில் இதனை பற்றி இம்மங்களகரமான காவியம் சகல ஐஸ்வர்யங்களையும் ஆயுளையும் ஞானத்தையும் அருள்கிறது. தேக ஆரோக்கியத்தையும் தேஜஸையும் தீட்சண்யமான புத்தியையும் குடும்ப சந்தோஷத்தையும் இக்காவியம் அளிக்க வல்லது. எண்ணிய காரியம் அனைத்தும் கைகூடுகிறது. தனத்தை விரும்பியவன் தனத்தை அடைகிறான். புத்திரர்களை விரும்பியவன் நல்ல புத்திரர்களை அடைகிறான். சீதையை போன்ற யவ்வன ஸ்திரீயை பத்தினியாக மாலை சூடுகிறான். சுந்தரகாண்டத்தை நெஞ்சினில் திரியேற்றி வாசிக்க ரகுராமன் வேண்டிய வரங்களை அருள்கிறான். சுந்தரகாண்டம் வாசிப்பவர்கள் எந்நாளும் ஸ்வர்க்கத்தில் வசிப்பார்கள். ஆதி மகாகவியின் ஆணை இது. தமிழ் வடிவமாக ஜெகாத்தா அவர்கள் எழுதிய இந்த புத்தகத்தில் உள்ள சுந்தரகாண்டத்தை பற்றி இனி அறிந்து கொள்வோம். மனித பண்புகள் மேலோங்கிய காவியம் ராமாயணம். வேதத்தில் சொல்லப்படுகின்ற பரம புருஷனே ராமனாக அவதரித்தான். அதே பரமபுருஷன் ராமனாக வேடம் கொண்ட போது அந்த வேதம் ராமாயணமாயிற்று. சகலமும் அறிந்த நாரதரே இந்த உலகத்தில் வீரர்களுள் சகல நற்குணங்களும் அறிவும் ஒருங்கே நிரம்ப பெற்ற உத்தம புருஷன் யார் என்று நாரத முனிவரை பார்த்து வால்மீகி ரிஷி கேட்கிறார். வால்மீகி ரிஷி எதற்காக தன் முன்னால் இந்த கேள்வியை எழுப்பினார் என்பதை ஞான திருஷ்டியால் நாரதர் அறிந்துவிட்டார். சூரிய வம்சத்தில் பிறந்தவன் ராமன். அவன் அயோத்தியில் அரசு புரிந்து வருகிறான். நீர் கேட்கும் உத்தம புருஷன் அவன்தான். நாரத முனிவர் அத்துடன் விடவில்லை. ராமனுடைய சரித்திரத்தை சுருக்கமாக வால்மீகி ரிஷிக்கு எடுத்து கூறினார். வால்மீகி ரிஷிக்கு பேரானந்தம். நாரதர் அவரிடமிருந்து விடைபெற்று சென்ற பின்பும் ராமனை பற்றிய அவருடைய சிந்தனை சுழன்று கொண்டிருந்தது. அதை பற்றிய தியானித்தபடி நதிக்கரைக்கு சென்றார் வால்மீகி. புடைத்து நின்ற விருட்சங்களின் வேர்களும் சிறு சிறு பாறைகளுமாக இருந்த ஆற்றம் கரையில் குளிப்பதற்காக இடத்தை தேடி உலவினார் வால்மீகி மகரிஷி. அப்போது தாழ படர்ந்திருந்த மரக்கிளை ஒன்றில் இரண்டு கிரௌஞ்ச பட்சிகள் ஆணும் பெண்ணுமாய் சம்போக விளையாட்டில் ஈடுபட்டு கொண்டிருந்தன. எங்கேயோ நின்று கொண்டிருந்த வேடன் எய்த அம்பு பட்டு அந்த ஆண் கிரௌஞ்ச பறவை கீழே விழுந்து ரத்தம் கசிய துடிதுடித்துக் கொண்டிருந்தது. பெண் பறவை தன்னுடைய காதலன் திடீரென அம்பு பாய்ந்து மண்ணில் விழுந்து சிறகடித்து துடிப்பதைக் கண்டு கதறி அழுதது. குளிப்பதற்கு வந்து நின்ற வால்மீகி ரிஷி அந்த காட்சியை பார்த்து நெஞ்சு பொறுக்க மாட்டாமல், அடே பாவி, குலவிக் கொண்டிருக்கும் கிரௌஞ்ச பறவைக்கு இத்தகைய கொடுமை செய்து விட்டாயே, நீ எவ்வளவு நாள் வாழ்ந்தாலும் இருக்க இடமின்றி துணையின்றி அலையக் கடவாய் என்று தன்னையும் அறியாமல் வேடனை சபித்து விட்டார். ஆனால் அடுத்த கணமே, ஏன் இப்படி செய்தேன்? வேடனை சபிக்க நான் யார்? என எனக்கென்ன உரிமை இருக்கிறது? கோபத்திற்கு அடிமையாகிவிட்டேனே என்று துக்கப்பட்டார் வால்மீகி.
உள்ள துடிப்போடு ரிஷியின் நாக்கிலிருந்து வெளிப்பட்ட சாப மொழிகள் அற்புத நாதத்தோடும் சந்தத்தோடும் அவருடைய காதிலேயே தொனித்தன. வால்மீகி ரிஷி தன்னுடைய வாயிலிருந்து துவனித்த அந்த சந்தத்தின் இனிமையான துவனி கேட்டு தனக்குத்தானே ஆச்சரியம் அடைந்தார். கிரௌஞ்ச பறவையின் துக்கத்தை கண்டு பொங்கி எழுந்த கருணையும் மனக்கலக்கமும் சாப உருவம் கொண்டு இத்தனை சோகமயமான கவிதையாக எப்படி உருவெடுத்தது? வால்மீகிக்கு தன்னை தெரியும் அல்லவா? பூர்வீகத்தில் தான் ஒன்றும் பாட்டெழுதும் புலவன் அல்லவே. தானும் ஒரு கல்வி அறிவற்ற வேடன் தானே. ஞானக்கண் திறக்கும் முன்னே வேடனாக கொள்ளைக்காரனாகத்தானே திரிந்தார். ஒரு நாள் சப்தரிஷிகள் காட்டில் போய்க் கொண்டிருக்கும் போது அந்த வேடன் அவர்களை வழிமறித்தான். நாங்கள் எல்லோரும் ரிஷிகள் என்பது தெரியாதா? எங்களை நீ வழிமறிக்க காரணம்? ரிஷிகள் கேட்டனர். என் குடும்பத்தை காப்பாற்றவே இவ்வாறு செய்கிறேன். நீ கொள்ளையடிக்கும் சொத்தில் உன் குடும்பத்தினர் பங்கு கொள்கிறார்களே, உன் பாவத்திலும் அவர்கள் பங்கு கொள்வார்களா? திகைத்து போன வேடன் வீட்டிற்கு போய் தாய், தந்தை, மனைவி, மக்கள் யாவரிடமும் கேட்க, எங்களை காப்பாற்ற வேண்டியது உன் பொறுப்பு, உன் பாவங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றார்கள் அவர்கள். இதனை கேட்ட வேடனுக்கு விழிப்பு ஏற்பட்டது. உடனே அப்படியே அந்த சப்த ரிஷிகளை தேடிச் சென்று அவர்கள் பாதங்களில் விழுந்து வணங்கி உய்யும் வழி கூறுமாறு கேட்டுக்கொண்டான். அந்த சப்த ரிஷிகள் அவனுக்கு ராமநாமத்தை போதித்து அதையே எப்பொழுதும் தியானம் செய்யும்படி கூறிச் சென்றார்கள். வேடன் தியானத்தில் உட்கார்ந்தான். ஊனை மறந்தான், உடலை மறந்தான், உறக்கத்தை துறந்தான். உட்கார்ந்தபடி மூடிய கண்களுடன் ராமநாமத்தை தியானம் செய்து கொண்டே இருந்தான். நாட்கள் மாதங்களாயின, மாதங்கள் ஆண்டுகளாயின. வேடன் தொடர்ந்து தியானம் செய்து கொண்டே இருந்தான். கரையான் புற்று, வடமொழியில் வல்மீகம் என்று அதற்கு பெயர், அவனை மூடிவிட்டது. பல ஆண்டுகளுக்கு பின் அங்கு வந்த சப்த ரிஷிகள் அந்த வல்மீகத்திலிருந்து அவனை வெளிப்படுத்தினர். அப்போது, அதாவது அந்த கரையான் புற்றிலிருந்து அவனை வெளிப்படுத்தினர். அப்போது அந்த வேடனின் முகத்தில் ஒளி வீசியது. ராமநாமத்தை நீண்டகாலம் தியானம் செய்ததால் வேடனுக்கு பிரம்ம ஞானம் ஏற்பட்டு மகரிஷியாக விளங்கினார். வல்மீகத்திலிருந்து வெளிப்பட்டு வந்ததால் வால்மீகி என்ற பெயர் ஏற்பட்டது. தமசா நதிக்கரையில் ஆசிரமம் அமைத்து வாழ்ந்து வந்தபோதுதான் கிரௌஞ்ச பறவை அடிபட்ட இந்த சம்பவம் நடைபெற்றது. அவன் தன்னுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் வேதங்களின் சந்தங்களாக அமைந்திருந்தன. இது என்ன திருவிளையாடல் என்று திகைத்த போது பிரம்மா அவர் முன்னே தோன்றினார். நான் விரும்பியபடியே சரஸ்வதி அருளால் உன் வாயிலிருந்து இந்த முதல் ஸ்லோகம் வெளிவந்துள்ளது. இதே சோக சந்தத்தின் ராமச்சரிதத்தை, அதாவது இதே சந்தத்தில் ராமச்சரிதத்தை எழுது.
ராமச்சரிதத்தை நடந்தது நடந்தபடி ஒன்றன் பின் ஒன்றாக உன் நினைவுக்கு வரும், அதன்படி எழுது. ஆதி காவியம் எனப்படும் ராமாயணத்தை வால்மீகி மகரிஷி இவ்வாறாக அப்படியே எழுதி முடித்தார். பாலகாண்டத்தில் லங்கேஸ்வரன் ராவணனை சம்ஹாரம் செய்வதற்காக மகாவிஷ்ணுவானவர் இஷ்வாகு குலத்தில் உதித்த தசரத மகா சக்கரவர்த்தியின் புதல்வன் ராமபிரானாக அவதாரம் செய்கிறார். புத்திரன் இல்லா சோகம் மீள்வதற்காக தசரத மகாராஜா புத்திர காமேஷ்டி யாகத்தினை செய்கிறார். அதில் கிடைத்த பாயசத்தை தன்னுடைய பத்தினிமார்கள் கோசலை, கைகேயி, சுமித்திரைக்கு கொடுக்க கோசலைக்கு ராமனும், கைகேயிக்கு பரதனும், சுமித்திரைக்கு லக்ஷ்மணனும் சத்ருகனனும் பிறக்கின்றனர். தன்னுடைய யாகசாலையை காவல் காக்கும் பொருட்டு விஸ்வாமித்திர மகரிஷி ராமனை அழைத்துச் செல்கிறார். செல்லும் வழியில் அகலிகைக்கு சாப விமோச்சனம் அளிக்கிறான் ஸ்ரீராமன். அதன் பின் மிதிலை மாநகரில் ஜனக மகாராஜாவின் புதல்வி சீதா தேவியை வில்லை ஒடித்து மணம் முடிக்கிறான். அடுத்ததாக அயோத்தியா காண்டத்தில் சீதா தேவியை மணந்து கொண்ட பின்பு ராமனுக்கு முடிசூட்டு விழாவிற்கான ஏற்பாடுகளை தசரத மகா சக்கரவர்த்தி செய்து கொண்டிருக்கிறார். கைகேயியின் தோழி மந்தாரை சூழ்ச்சி காரணமாக கைகேயி கெடுமதிக்கு ஆளாகிறாள். ராமனுக்கு பதிலாக பரதனை அயோத்தி மன்னராக்குவதற்கு யோசனை கூறுகிறான் கூறுகிறாள் அந்த மந்தரை. தரச தசரதனிடம் முன்பு ஒரு முறை இரண்டு வரங்கள் பெற்றிருந்தாள் கைகேயி. இப்போது அந்த வரங்களை தசரதனிடம் கைகேயி கேட்கிறாள். ராமன் பதினான்கு ஆண்டுகள் கானகவாசம் செய்ய வேண்டும், பரதன் அயோத்தி மன்னனாக வேண்டும். அதன்படி ராமன், லக்ஷ்மணன், சீதாதேவி ஆகியோர் ஆரண்யம் செல்கின்றனர். தசரதன் துயரத்தால் மரணமடைகிறான். ராமனை ஆட்சி பொறுப்பேற்க அழைக்க ஆரண்யம் வந்து வேண்டிய பரதனிடம் தன் பாதுகையை கொடுத்து அனுப்பி வைக்கிறான் ராமன். பாதுகையை வைத்து பரதன் நாடாள்கிறான். அடுத்ததாக ஆரண்ய காண்டத்தில் ஆரண்ய வாசத்தின் போது லங்கேஸ்வரன் ராவணன் தங்கை சூர்பனகை ராம லக்ஷ்மணர் மீது ஆசை கொண்டு தன்னை மணக்கும்படி இருவரையும் துன்புறுத்துகிறாள். லக்ஷ்மணனால் மூக்கறுக்கப்பட்டு ஓடிச் சென்று ராவணனிடம் முறையிடுகின்றாள். ராமபத்தினி சீதையின் பேரெழில் பற்றி வர்ணித்து ராவணன் மனதில் மோகத்தை மூட்டிவிடுகிறாள் சூர்பனகை. ராம லக்ஷ்மணரிடமிருந்து சீதையை கவர்வதற்கு கபட சந்நியாசி வேடம் பூண்டு வந்து தூக்கிச் செல்கிறான் ராவணன். இந்த செய்தியை ஜடாயு மூலம் ராம லக்ஷ்மணர் அறிந்து மிகுந்த சோகத்திற்கு ஆளாகிறார்கள். அடுத்ததாக கிஷ்கிந்தா காண்டத்தில் கிஷ்கிந்தையில் ராமலக்ஷ்மணருக்கு வானர அரசன் சுக்ரீவன் நட்பு கிடைக்கிறது. சுக்ரீவனின் அண்ணன் வாலி வதம் நடைபெறுகிறது. சுக்ரீவனை அரசனாக்குகிறான் ராமன். அதற்கு பிரதி உபகாரமாக சீதையை கண்டுபிடித்து மீட்பதற்கு உறுதி அளிக்கிறான் சுக்ரீவன். தன்னுடைய வானர வீரர்களை எல்லா திக்குகளிலும் அனுப்பி தேட ஆரம்பிக்கிறான் சுக்ரீவன். அப்போது தென்திசை நோக்கி சென்ற ஹனுமனிடம் ராமன் தன்னுடைய கணையாழியை கொடுத்து சீதையை கண்டால் அடையாளமாக அதை காட்டும்படி கூறுகிறார்.
பின்பு அந்த வானர வீரர்கள் யாவரும் சீதையை தேடி எங்கும் கிடைக்காது கவலையுடன் சமுத்திரக்கரையில் போய் நின்றார்கள். அங்கிருந்த சம்பாதி இலங்கையில் தான் சீதை இருக்கிறாள் என்றும் அவளை தன்னால் காண முடிகிறது என்றும் கூறுகிறான். சமுத்திரத்தை தாண்டி இலங்கைக்கு எப்படி செல்வது, யார் செல்வது என்று எல்லோரும் குழம்பிக் கொண்டிருந்த போது ஜாம்பவான் ஹனுமனின் பராக்கிரமத்தை எடுத்து கூறி ஹனுமனே இலங்கைக்கு செல்ல தகுதியுடையவன் என்று கூறுகிறான். இனி சுந்தரகாண்டம் தொடரும். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.